பொது அறிவு மாதிரி தேர்வு 3. நேற்றைய தினம் நம்ம வந்து 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் பார்த்தோம். ஸோ அந்த பாடத்தை நீங்களாக படிச்சிருந்தீங்கன்னா லைன் பை லைனாக நோட்ஸ் எடுக்கணும், அதுக்கப்புறம் அதை மனப்பாடம் பண்ணணும். எப்படியும் ஒரு 6 to 8 hours ஆயிருக்கும். பட் இங்கே நாம் என்ன பண்ணோம், லைன் பை லைனாக உங்களுக்கு மனப்பாடம் பண்ண டிஜிட்டல் மெட்டீரியல் கொடுத்துட்டோம். ஒரு லைன் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆன்சர் தெரியுதா தெரியலையா, தெரியலனா மனப்பாடம் பண்ணிக்கலாம். I think 222 line கொடுத்துருந்துன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் 1 or 2 ஹவர்ஸில் நான் முடிச்சேன் அப்படின்னு சொன்னீங்க. அது மனப்பாடம் பண்ணிருப்பீங்க. ஸோ இப்போ அதுலேருந்து ஒரு 30 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் டெஸ்ட். இந்த டெஸ்டோட நோக்கம் முதல்ல நீங்கள் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணணும். இன்னொன்று, நீங்கள் படித்தது ஞாபகம் இருக்கா, ஸ்பீடாக ரீட் பண்ணணும். உங்களோட ஆன்சர் ஸோ நீங்கள் எல்லாமே இதில் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Correct answer, wrong answer, skipped, எத்தனை அட்டம்ப்ட்டு, எவ்வளோ டைம், ஸோ எல்லாமே இதில் வந்துருச்சு. இப்போ மேனுவலாக நம்ம டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது ஒரு பிடிஎஃப்ல, ஒரு கூகுள் ஃபார்மில், ஆர் ஒரு புக்கில் அட்டன் பண்ணும்போது டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண மாட்டோம். பட் இப்போல்லாம் வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட் தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் டைம் மேனேஜ்மெண்ட்டில் பெரிய பெரிய கொஸ்டினாக படிக்கிற மாதிரி இருக்கும். போக போக நம்ம இந்த லெசனில் லைன் பை லைன் எல்லா கொஸ்டினுமே கூட டெஸ்ட்டாக அப்ஜெக்டிவ் மாடலில் பார்த்தோம். அது பெரிய விஷயம் கிடையாது. பட் இப்போ எஸ்ஐ எக்ஸாம் படிக்கிற உங்களுக்கு நேரம் இருக்காது. அதனால் எல்லாமே அப்ஜெக்டிவ் மாடலில் படிக்கிறது சிரமம். ஒரு பாடத்துலேருந்து ஒரு 50 கொஸ்டின் அப்ஜெக்டிவ் மாடலில் சராசரியாக நான் இன்னும் ஒரு 20 அதிகரித்து கொடுத்துட்றேன். வெரி இம்பார்ட்டன்ஸ், கேட்க வாய்ப்புள்ள முக்கிய வினாக்கள் மட்டுமே ஒரு 50 வினாக்கள் நம்ம படித்தா போதும். இந்த கிளாஸோட இன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்ச பிறகு ஒருவேளை நேற்று இந்த பாடத்துக்கான ஒன்லைனர் டிஜிட்டல் மெமரி மெட்டீரியலை வாங்கி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தா கண்டிப்பாக இந்த 30க்கு 30 கொஸ்டினுக்கு உங்களை ஆன்சர் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது ஸ்பீடாக அட்டன் பண்ணணும். அப்போ இங்கே 30 நிமிடங்கள் கொடுத்துருக்கேன். 30 கொஸ்டினுக்கு 30 நிமிடங்கள். ஆனால் நீங்கள் அதிகபட்சமாக 20 நிமிடங்களுக்கு மேலே எடுத்துக்க கூடாது. எந்த அளவுக்கு நீங்கள் ஜிகேவில் நேரத்தை மிச்சப்படுத்துறீங்களோ அந்த நேரம் உங்களுக்கு சைக்காலஜியில் இங்கிலீஷில் யூஸ் ஆகும்.
மேக்சிமம் 30 கொஸ்டினுக்கு 20 நிமிடங்கள், மினிமம் ஒரு 15 நிமிடங்கள், இதுதான் உங்கள் டார்கெட்டாக இருக்கும். பட் ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிடம் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ஆங்கிளில் நீங்கள் வந்து பார்க்கக்கூடாது. ஸோ உங்களுக்கு கொடுக்கப்பட்டது வந்து 15லேருந்து 20 நிமிடங்கள் தான் 30 கொஸ்டினுக்கு. இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் எக்ஸாமில் ஸ்பீடாக ஆன்சர் பண்ணி நிறைய ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? டைம் மேனேஜ்மெண்ட் தான் ஃபஸ்ட்டு மஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம படித்தது எல்லாமே. ஸோ எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா பொறுத்துக்க கொடுத்துருக்கேன். இங்கே சீர்திருத்தவாதிகள், ஸோ இங்கே மாநிலம் பகுதி. இப்போ ஜோதிபா பூலே நீங்கள் படிச்சிருப்பீங்க எந்த பகுதி அப்படின்ட்டு. நாராயணகுரு, ஐயன்காளி, ராமலிங்க அடிகள், அயோத்திதாசர். ஸோ அயோத்திதாசர் எங்கே பிறந்தார் அப்படின்ட்டு இது மாநிலம் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. I think உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ எக்ஸாக்ட்லி பார்த்தோன்னா 1000 விளக்கு, சென்னை 1000 விளக்கு. நம்ம இன்னும் டீப்பாக நிறைய படிக்கலாம். உங்கள் எக்ஸ்பிளனேஷனில் பார்த்தோன்னா அது சம்மந்தமாக இருக்கும், நம்ம அதெல்லாம் பார்த்துக்கலாம். அடுத்து ராஜாராம் மோகன் ராய் நிறுவிய சமாஜத்தின் பெயர். நான் சும்மா உங்களுக்கு ஒரு அறிமுகத்துக்காக வாசிக்கிறேன். பட் நீங்கள் தான் வந்து செல்ஃபாக வந்து அட்டன் பண்ண போகிறீங்க, டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண போகிறீங்க, நீங்களே படிக்க போகிறீங்க. பிரம்ம சமாஜம் எப்போது நிறுவப்பட்டது? இதெல்லாம் மனப்பாடம் பண்ணணும். இயர்ஸ்லாம் நிறைய மனப்பாடம் பண்ண மறந்துடும். ராஜாராம் மோகன் ராய் எந்த ஆண்டு மறைந்தார்? நவீன இந்திய சீர்திருத்தத்தின் தந்தை யார்? பிரம்ம சமாஜத்தில் பிளவு ஏற்பட்ட ஆண்டு. இந்த இயர்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிக்கணும். கேசவ சந்திரசன் 1866 எந்த புதிய அமைப்பை நிறுவினார்? 1866 பிளவுக்கு பிறகு தேவேந்திரநாத் தாகூர் அமைப்பு எவ்வாறு அழைக்கப்பட்டது? இப்படி வந்து 30 கேள்விகள் இங்கே கொடுத்துருக்கேன். இந்த பாடத்தில் மிக முக்கியமான கேட்க வாய்ப்புள்ள வினாக்கள் கொடுத்துருக்கேன். இது எஸ்ஐக்கு மட்டும் கிடையாது, எல்லா எக்ஸாமுக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தமிழ்நாட்டில் நடக்கிற TET, TRB, police, SI, TNPSC எல்லா எக்ஸாமுக்கும் என்ன சமச்சீர் கல்வி தான் பேஸ். அப்போ சமச்சீர் கல்வியில் வரலாறுல 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் குறித்து சிலபஸில் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நீங்கள் படிக்கலாம். நாம் எல்லாரும் செய்கிற பெரிய தவறு என்னன்னா, இன்னைக்கு யூடியூப்ல நிறைய கிளாஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் மாற்றி மாற்றி கிளாஸ் பார்த்துட்ருக்கோம். காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறவங்க ஒரு விஷயத்தை மட்டும் ஒரு பல்ஸை பிடிக்க தெரிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் எதுக்கு கிளாஸ் பார்க்கணும், இல்லை கிளாஸ் போகணும், எதுக்கு நீங்கள் செல்ஃபாக படிக்கணும்.
நீங்கள் படித்தா புரிஞ்சிக்கக்கூடிய எந்த ஒரு லெசனுக்கும் நீங்கள் மெட்டீரியல் இருந்தால் போதும், நேரம் ஒதுக்கி மனப்பாடம் பண்ணால் போதும், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு டெஸ்ட் போட்டு கொடுத்தா போதும். இப்போ மெட்டீரியல்லேருந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்து அதுக்கப்புறம் படித்து அப்புறம் நீங்களாக ஒரு டெஸ்ட்டை தேடி அலைஞ்சு பிடிக்கிறதுக்குள்ளே முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி நிறைய பேர் டெஸ்ட் பேட்சுக்கு தான் கஷ்டப்பட்டு செல்ஃபாக நிறைய பேர் படிக்க ஆரம்பிச்சிட்டோம். டெஸ்ட் பேட்ச், டெஸ்ட் பேட்ச், அதுக்கு தான் எஃபெக்டிவாக இப்போ இருக்க கரண்ட் ட்ரெண்டில் ஒரு எக்ஸலண்ட் டெஸ்ட் பேட்ச் கிடைக்குமா? கண்டிப்பாக NCA அதை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு நோட்ஸ் எடுக்க கூட நாங்கள் வந்து சிரமம் கொடுக்கல, நாங்களே லைன் பை லைனாக நோட்ஸ் எடுத்து கொடுத்துட்டோம். அதுவும் டிஜிட்டலில் ஈஸியாக மெமரி பண்ணுறதுக்கு, உங்களுக்கு தெரிஞ்சது தெரியாத பிரித்து பார்க்கறதுக்கு டிஜிட்டல்லே கொடுத்துட்டோம். நிறைய பேர் இப்போ வந்து எனக்கு கிளாஸ் அனுப்ப சார் டிஜிட்டல் டெஸ்ட் அனுப்புங்க, டிஜிட்டல் கிளாஸ் அனுப்புங்க அப்படி தான் கேட்குறீங்க. அப்போ புரிஞ்சிருக்கு உங்களுக்கு. நார்மல் கிளாஸ், ஒரு யூடியூப் கிளாஸ், இதுக்கெல்லாம் மேலே இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது, புரிஞ்சிருக்கு. ஒன்றும் இல்லை, இந்த கிளாஸ் முடிஞ்ச பிறகு நீங்கள் ஏற்கனவே நேற்று அனுப்பின டிஜிட்டல் மெட்டீரியலை மனப்பாடம் பண்ணியிருந்தா மேட்டர் ஆஃப் 10 மினிட்ஸ் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். மேட்டர் ஆஃப் 10 மினிட்ஸ் உங்களால் கண்டிப்பாக ஆன்சர் பண்ண முடியும். 30க்கு 30 அடிக்க முடியும். ஸோ இன்றைக்கி முதல் நாள் 30 போட்டிருக்கேன். அடுத்தடுத்த நாளில் பார்த்தீங்கன்னா 30 நிமிடங்களில் நீங்கள் 50 வினாக்கள் அட்டன் பண்ணணும். ஒவ்வொரு பாடத்துலையும் அப்ஜெக்டிவ் மாடலில் 50 வினாக்கள் குறைஞ்சது கொடுத்துருவேன். இந்த பாடத்தை பொறுத்து இன்னும் கூட கூட போகலாம், முக்கியத்துவம் இருந்தால் அது 100 200 கூட ஆகலாம். ஆனால் அப்ஜெக்டிவ் மாடல் நிறைய போட்டோம்னா உங்களுக்கு படிக்க நேரம் இருக்காது. அதனால் கொஸ்டின் ஆன்சரை டைரெக்டாக கொடுத்துட்டேன், அதை வேகமாக நீங்கள் படிக்க முடியும். ஏன்னா நேற்று கொடுத்த 222 அப்ஜெக்டிவ்ல போட்டோம்னா உங்களுக்கு நிறைய நிறைய டைம் எடுத்துக்கும். ஒரு 3 கொஸ்டின் படிக்கிற நேரத்தில் தான் ஒரு கொஸ்டின் உங்களால் படிக்க முடியும். ஏன்னா விளக்கமும் கொடுத்துருக்கோம்ல. ஸோ அதனால் இம்பார்ட்டன்ட் கேட்க வாய்ப்புள்ள கொஸ்டின் மட்டுமே நம்ம அப்ஜெக்டிவ்ல பார்ப்போம். மற்றதெல்லாம் நம்ம கொஸ்டின் ஆன்சராக படிச்சுக்கலாம். கண்டிப்பாக எஸ்ஐ மட்டும் இல்லை, எந்த தேர்வுலையும் உங்களால் மிக சிறப்பாக படித்து பாஸ் பண்ண முடியும். ரைட், இந்த டெஸ்ட்லாம் எழுதிட்டு எனக்கு கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் கம்யூனிகேட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான ஸ்பேஸ் என்னோடய வாட்ஸ்அப் 24 hours 8015577 159 24 hours ஓப்பனில் இருக்கும். நீங்கள் படிக்கும்பொழுது உங்கள் கருத்துக்களை என்னோடு பரிமாறிக்கலாம். டெக்னிக்கல் ப்ராப்ளமோ அல்லது இதில் உள்ள சிறப்பு தன்மையோ உங்களுக்கு பிடிச்சதையோ பிடிக்காதையோ நீங்கள் எதிர்பார்க்குற எந்த விஷயமும் எக்ஸாம் தொடர்புடைய தகவலை என் கூட பரிமாறிக்கலாம்.
ஏன்னா நீங்கள் டிஜிட்டல் கிளாஸ் வந்த பிறகு நேரடியாக உங்களுக்கு எனக்கும் தொடர்பு இல்லாமல் போகுது. அப்போ நேரடியாக உங்களோட கருத்துக்களை, உங்களோட எண்ணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வாட்ஸ்அப் மிக பயனுள்ளதாக இருக்கும். இப்போ தமிழர் உருவாக்கிய அரட்டை ஆப் கூட உருவாயிடுச்சு. போக போக நிறைய வெளிநாட்டு பொருட்களோ செயலிகளோ பயன்படுத்துறதுக்கு நிறைய பேர் தயங்குறாங்க. நிறைய பிரச்சனை, ப்ரைவசி பாலிசி நிறைய இருக்குது, ஆனால் தயங்குறாங்க. அதனால் மாற்றம் ஏற்படுது. ஆனால் எது ஏற்பட்டாலும் டிஜிட்டல் மோடு இன்னும் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ நமக்கெல்லாம் வந்து 5G வந்து எல்லாருக்கும் ஒரேடியாக ரீச் ஆகலை. 2030க்குள்ளே 6G வரும்ட்டு பிரதமர் அறிவிச்சிருக்காரு. போக போக ஆன்லைன் மோடில் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக சிறப்பாக இருக்கும். இங்கே மெட்டீரியல் எல்லா இடங்கள்லையும் கிடைக்குது. ஆனால் உங்களை சரியாக வழி நடத்தி, உங்களை படிக்க வச்சு, மனப்பாடம் பண்ண வச்சு, டெஸ்ட் எழுத வச்சு, உறுதியாக வெற்றி பாதையில் கொண்டு போகிற ஒரு நடைமுறையை செய்யறது சில பயிற்சி நிறுவனங்கள் மட்டும்தான். ஸோ அதில் NCA வந்து முழு கவனம் செலுத்தி இந்த கான்செப்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரும். அதனால் யார் வேணால் பாஸ் பண்ணலாம், பொறுமையாக படிங்க. மறந்துடும்ன்றது வேற. நம்ம நினைக்கிறோம் மறதி அப்படின்றது நாம் அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தாததால் மறந்து போகிறோம். மறந்து போகிறதுக்கு காரணம் அதுதான். ஸோ நம்ம கூட 10th காலேஜில் படித்த அந்த பிள்ளைங்களோட நம்ம ஃப்ரெண்ட்ஸோட நேம்ஸு அவங்க கூட இருக்கும்பொழுது நமக்கு அத்துப்படி. மேபி அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க பேர்லாம் சொல்லுவோம். ஒரு 15 வருஷம் 20 வருஷம் வெளியே வந்துட்டோம். இப்போ திரும்பி பார்க்கும்பொழுது அதில் நிறைய பேரோட பேர் மறந்து போச்சு. அப்போ இதுக்கு பேர் ஞாபக மறதி இல்லை, தொடர்பின்மை. தொடர்ந்து அவங்களோட தொடர்பில் இல்லை. ஆனால் இன்னைக்கு வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி குரூப்லாம் வந்துருச்சு. அதனால இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு எல்லாரும் ஞாபகம் இருக்கும். நம்ம தேடி பிடிச்சி ஒரு குரூப் அமைச்சு அப்போ கொண்டு வருவோம். அப்போ மீண்டும் அவர்கள் பேர்லாம் ஞாபகம் வந்துடும், மனசில் நிற்க ஆரம்பிச்சிடும். அப்போ ஞாபக மறதின்னு ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. அப்போ தொடர்ந்து நம்ம என்ன பண்ணுறோம், தொடர்பில் இருந்தால் கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். இன்னைக்கு கூட குரூப் 1க்கு ஒருத்தர் அட்மிஷன் கேட்டார், போலீஸ். அவங்களாம் இது மிகப்பெரிய வரப்பிரசாதம். பாவம் கஷ்டப்பட்டு புக்கை வச்சுக்கிட்டு லைன் பை லைனாக நோட்ஸ் எடுத்துக்கிட்டு லைன் பை லைனாக அண்டர்லைன் பண்ணிக்கிட்டு அப்புறம் அதை மறந்துக்கிட்டு மறுபடியும் படிச்சுக்கிட்டு அந்த வேலையே வேண்டாம். வரீங்களா, மறந்து போனது மட்டும் பார்த்து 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 ஞாபகப்படுத்திட்டே இருந்தீங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு தொடர்பு ஏற்படும். அந்த தொடர்பு குரூப் 1 வரலையும் உங்களை சக்ஸஸ்ஃபுல் கேண்டிடேட்டாக கொண்டு போகும். ஆனால் இப்போ படிக்க ஆரம்பிக்கிற நீங்கள் யாருமே இதை நிறுத்தாதீங்க. எஸ்ஐஎன் பரவாயில்ல, அடுத்தது குரூப் 1 பரவாயில்ல, அடுத்தது யூபிஎஸ்சி பரவாயில்ல, வாழ்க்கை ஃபுல்லாக மற்றவங்களுக்கு சொல்லித்தர இப்படியே நம்ம தொடர்ந்து படிச்சுட்டே இருக்கலாம்.
அதனால் இது ஒரு எக்ஸலண்ட் மெத்தடு, எக்ஸலண்ட்டான ஒரு மெத்தடை நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கோம். நோவேர், எங்கேயுமே கிடையாது. ஸோ கொண்டு வர்றதுக்கு நம்மளை பார்த்து கொண்டு வரலாம், அது வேறு விஷயம். ஸோ அவங்க கொண்டு வரும்பொழுது நாம் வேறு லெவலுக்கு போயிடலாம், அதுவும் வேறு விஷயம். இன்றைக்கி தயவுசெய்து இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு எனக்கு உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க. நான் இங்கே உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க தான் இப்போலாம் வரேன், ஓகேங்களா? மற்ற எல்லாம் ஆட்டோமேட்டிக், எனி டைம் எனிவேர் நீங்கள் பார்த்துக்கலாம். அதனால் உங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளையும் கிடைக்கப்பெற்ற இது போன்ற சிறந்த பயிற்சி தொகுப்புகளையும் சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்கள் வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும். இதில் 30 கொஸ்டின் தான் கொடுத்துருக்கேன். ஆனால் உங்கள் டார்கெட் இன்றைக்கி என்ன அப்படின்னா 15-20 நிமிஷத்துக்குள்ளே இது முடித்து சப்மிட் பண்ணி மார்க்கை பார்த்து தெரியாத ஏன் தெரியலன்னு போய் பார்த்து ஸோ அதை நோட் பண்ணி வச்சிங்க. தென் ரொம்ப ஈஸியாக உங்களால் அடுத்தடுத்த டெஸ்ட் அட்டன் பண்ண முடியும். டெக்னிக்கல் இஷ்யூஸ் எதாக இருந்ததுன்னா என்னோட நம்பருக்கு நீங்கள் சொல்லுங்கள். ஸோ என்னோட நம்பருக்கு உங்களோட கருத்துக்களை எந்த நேரத்துலையும் எந்த கருத்துக்களையும் ப்ளஸ் மைனஸ் எதையும் அனுப்பி வைக்கலாம். ஓகே, இங்கே இருக்க யாராவது நேற்றைய உங்களது அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளலாம். நேற்று நீங்கள் அந்த லைன் பை லைன் கொஸ்டின் படிச்சிருப்பீங்க. நேற்று படித்த ஒரு ஸ்டூடெண்ட் சொன்னாங்க, நான் அந்த பாடத்தை ஏற்கனவே படித்தேன், உங்களோட லைன் பை லைன் கொஸ்டினை படித்தேன், அதுக்கப்புறம் ஆடியோவை போட்டு கேட்கும்பொழுது அப்படியே மனசுக்குள்ளே ஈஸியாக ஓட்டி பார்த்தேன், ரொம்ப அருமையாக எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இதில் என்ன என்னோட சுமைகள் குறைஞ்சிருச்சு. நான் போய் கஷ்டப்பட்டு படித்து மனப்பாடம் பண்ணி அப்புறம் போய் வந்து எனக்கு எது தெரியும் தெரியாது பிரித்தேன், தெரியாத மட்டும் மறுபடியும் பார்த்தேன், எல்லாமே மனப்பாடம் பண்ணிட்டேன் அப்படின்னாங்க. ஸோ உங்களோட கருத்துக்கள் எதையாவது வேல்யூபிள் ஸோ கருத்துக்களை நீங்கள் ஷேர் பண்ணலாம். அம்மா சோனியா சொல்லுங்கம்மா, உங்களோட நேற்று அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணீங்களா?
ஐயா வணக்கம் ஐயா.
ஃபர்ஸ்ட்டு படிச்சிங்களா?
இல்லைங்கய்யா. ஐயா இல்லைங்கய்யா, நான் அட்டன் பண்ணலைங்க.
அட்டன் பண்ணீங்களா? வேலையாக இருந்தீங்களா?
பண்ணிருந்தேன். ஆமாங்க ஐயா, நான் இன்னைக்கு பண்ணிருந்தேன்.
உங்களுக்கு மெட்டீரியல் வந்துருச்சா?
இல்லைங்க ஐயா, எனக்கு வரலைங்க ஐயா.
சரி, நீங்கள் சங்கீதாட்ட கஜலட்சுமிகிட்ட கேட்டு வாங்கிக்கிங்க.
சரிங்க.
அதை முடிச்சுட்டு டெஸ்ட்டுக்கு வாங்கம்மா.
சரிங்க ஐயா.
அந்த லெசன் லைன் பை லைன் இன்னும் அடுத்து ஆடியோ டிஜிட்டல் புக்கும் போட போகிறேன். தேவைப்பட்ட அந்த லெசன் நேரம் இருக்கும்போது அந்த லெசன் ஒரு தடவை கேட்டுட்டு லைன் பை லைன் கொஸ்டின் அப்படியே நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட்டுக்கு வந்தீங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும்.
சரிங்க ஐயா. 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 சரிங்க ஐயா.
நீங்களாக படிச்சீங்கன்னா நம்ம வந்து ஒரு மூட்டையை எடுத்துக்கிட்டு மலை மேலே ஏறது சமம், இது நீங்கள் லிஃப்டில் போகிறதுக்கு சமம். சரிங்களா? ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
சரிங்க.
வேற யாராவது அந்த மெட்டீரியல் படிச்சிங்களா? உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, எப்படி இருந்துச்சு? ப்ராக்டிஸ் பண்ணீங்களா? படிச்சிங்களா? மனப்பாடம் பண்ணீங்களா? டெஸ்ட்டுக்கு ரெடியாக இருக்கீங்களா? ஏன்னா அதை படித்த பிறகு தான் நீங்கள் டெஸ்ட்டுக்கு எலிஜிபிள். அப்போ தான் டெஸ்ட்டு உங்களால் அட்டன் பண்ணி ஃபுல் மார்க் எடுக்க முடியும். உங்களுக்கு எளிமைப்படுத்தி தரும். இருக்கிற டெக்னாலஜி வச்சு உங்களுக்கு எளிமைப்படுத்துகிறோம். யாராவது படிச்சிங்களா? ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். யாரும் பேசலைன்னா அவங்களுக்குலாம் மெட்டீரியல் அனுப்புறதா இல்லை.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் ஷேர் பண்ணிக்கல அப்படின்னா இந்த மெட்டீரியல் லிங்க் உங்களுக்கு வராது. படிச்சிருந்தா சொல்லுங்கள், படித்தேன், இருக்க நிறை குறை சொல்லுங்கம்மா. அன்மியூட் பண்ணியாச்சு, நீங்கள் பேசலாம்.
சார் வணக்கங்க சார். செல்வராணி பேசுகிறேங்க சார்.
வணக்கம். முதல்ல படிச்சிங்களா அந்த மெட்டீரியலை?
நான் இல்லைங்க சார், இல்லைங்க சார். இன்னைக்கு படிச்சுட்டு நான் உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுத்துட்றேங்க சார்.
ஓகே, நான் ஏன் கேட்குறேன்னா முதல்ல அதை படித்தா மட்டும்தான் உங்களுக்கு இதுக்குள்ள ஆன்சர் பண்ண இன்ட்ரெஸ்ட் வரும்.
ஆ ஆ ஓகேங்க சார்.
இதை படித்து மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா இதில் இருக்க கேள்வியும் ரொம்ப ஈஸியாக உங்களால் ஆன்சர் பண்ண முடியும், மகிழ்ச்சியாக இருக்கும்.
அதாங்க சார். ஓகேங்க சார்.
ரைட்.
இன்னைக்கு படிச்சிடுறேங்க.
ஏன்னா காவல்துறையில் இருந்துக்கிட்டு உங்களை நான் வந்து தினமும் நீங்கள் நேரம் ஒதுக்கிப்பீங்க, படிப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் முயற்சி பண்ணுங்கம்மா.
சரிங்க சார்.
ஸோ இந்த முயற்சி எதுக்குன்னா, உங்களை மாதிரி படிக்க நேரம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நம்மளால் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண முடியும், அவ்வளோதான்.
ஆ ம்.
எந்த அளவுக்கு எளிமைப்படுத்தி கொடுக்க முடியும், ஸோ எந்த அளவுக்கு அவங்க வெற்றி வாய்ப்பை அதிகரிக்க நம்ம எந்த அளவுக்கு பங்களிக்க முடியும் அப்படின்ற ஒரு கான்செப்டை யோசிச்சு தான் இதை கொண்டு வந்தேன்.
ம்.
ரைட்.
எனக்கு அட்டன் பேசிட்டு.
வேற யாராவது படிச்சவங்க இருக்கீங்களா? சார் நேற்று நான் படிச்சேன் சார். அன்பரசன் சொல்லுங்க, சொல்லுங்க, பேசலாம். உங்களை அன்மியூட் பண்ணிட்டேன், நீங்கள் அன்மியூட் பண்ணிக்க வேண்டியதுதான். அன்பரசன் நீங்கள் அன்மியூட் பண்ணிக்கலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம். படிச்சிங்களா ஃபர்ஸ்ட்?
நேற்று டாபிக் ஒரு 3 டாபிக் மட்டும் படிச்சது சார். ஒரு 75 கொஸ்டின் அட்டன் பண்ணேன் சார்.
எப்படி இருந்துச்சு படிக்கிறதுக்கு?
கொஸ்டின் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது படிக்கிறதுக்கு. தமிழ் ரீடிங் வந்தது சார், ஆன்சர் ரீடிங் வந்தது. ஆனால் ரீட் ஆல் கொடுக்கும்போது மட்டும் ஆன்சர் இல்லாமல் கொஸ்டின் மட்டும் ரீட் பண்ணுது சார்.
இல்லை, ரீடால் கொடுக்கும்பொழுது நான் அப்புறம் டைமர் வச்சு கொடுக்குறேன்.
சார்
ரீடால் கொடுக்கும்போது நான் ஏன் ஆன்சர் கொடுக்கல அப்படின்னா சும்மா கேட்டு போயிடுறீங்க.
சரிங்க சார். சார்
அந்த இடத்துல நீங்கள் வந்து படிக்கவோ மனப்பாடம் பண்ணவோ ஸ்பேஸ் கொடுக்க மாட்டீங்க.
இல்லை, அதுக்கு மெமரியில் நம்ம ஒரு வேலையில் இருக்கும்போது, டியூட்டியில் இருக்கும்போது பார்க்கலாம்.
பட் என்ன கேட்டால் ரொம்ப சிறப்பு என்னென்னா, ஒரு ஒரு கொஸ்டினாக ரீட் பண்ண வச்சு அதுக்கு ஆன்சரை எடுத்து மனப்பாடம் பண்ணுங்க.
சரி சரிங்க சார். ம் ஆமாம் சார், அப்படி தான் பார்த்து ஒரு டைம் ஒரு ஆ
ரீடால் எப்போ போகணுன்னா, ஏதோ பிஸியாக இருக்கீங்க, எங்கேயோ நீங்கள் ட்ராவலில் இருக்கீங்க, அல்லது ஏதோ ஒரு இடத்துல இருக்கீங்க, அப்பப்போ எடுத்து மொபைல் யூஸ் பண்ண முடியாதுன்னா ரீடால் கொடுத்துக்கலாம்.
ஆமாம் சார். அப்போ கொடுக்கும்போது அந்த ஆன்சர் வர மாட்டேன் சார். ரீட் ஆல் கொடுக்கும்போது கொஸ்டின் மட்டும் தான்.
நான் ஆன்சர் வர மாதிரி கொடுத்துட்றேன், ஆன்சர் வர மாதிரி கொடுத்துட்றேன். ஒரு 5 செகண்ட் செட் பண்ணி ஆன்சர் வர மாதிரி கொடுத்துட்றேன்.
ஓகே சார், ஆன்சர் தான் மெமரி பண்ணுறேன் sir. Okay sir, okay, thank you sir.
After 5 second answer வர மாதிரி கொடுத்துட்றேன்.
சரிங்க சார். நெக்ஸ்ட் உள்ள கொஸ்டின் ரீட் பண்ணிட்டு நான் ஜஸ்ட் அட்டன் பண்ணிடுறேன் sir.
ரைட், அது ஒன்றும் பிரச்சனை.
Thank you sir.
Right, எப்படி இருக்குது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்? இந்த கிளாஸோட மெத்தட் எப்படி இருக்குது?
யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார். நம்ம புக்கெல்லாம் புரட்டி தேடி ஆன்சர் கண்டுபிடிச்சி படிக்கிறதுக்கு இதில் ஆன்சர் டேரக்ட் ஆன்சர் இருக்குது, கொஸ்டினுக்கு ஆன்சர் இருக்குது, நம்ம என்னோட ஈஸியாக படிக்கிற மாதிரி இருக்குது சார்.
ரைட், சீக்கிரமாக முடிச்சிடலாம். நீங்களா படித்தா ஒரு 4 மடங்கு ஆகிறத ஒரு மடங்குலேயே முடிச்சிடலாம்.
Thank you, thank you. ஆமாம், சீக்கிரம் முடிச்சிடலாம். ஆமாம் சார். ஆமாம் சார்.
3 மடங்கு உங்கள் நேரத்தை மிச்சப்படுத்திக்கலாம்.
500 கொஸ்டின் 1000 கொஸ்டின் அதான் நீங்கள் 222 கொஸ்டின் குறைச்சிட்டீங்க. ஓகே சார். ஆமாம் சார்.
ரைட், வாழ்த்துக்கள். முயற்சி பண்ணுங்க.
Thank you, thank you.
யங்ஸ்டர்ஸ்லாம் குரூப் 1க்கு இதை பயிற்சியை இந்த பயிற்சி அப்படி தொடங்கிடலாம்.
கண்டிப்பாக சார்.
Okay, thank you, thank you sir.
Right, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வேற யாராவது படித்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்களா? படித்தேன் சார், அவர் இப்போ வந்து ரீடாலில் ஒரு குறை சொன்னார், அது மாதிரி ஏதாவது ஒன்று சொன்னால் கூட சரி பண்ணி கொடுத்துடலாம். சரிங்களா? யாராவது இருக்கீங்களா படித்தவங்க? ஸோ கொஞ்சம் உங்களோட கருத்துக்களை தெளிவாக பேச ஆரம்பிங்க. இன்னும் சிறப்பான பயிற்சி வகுப்பை உங்களுக்கு கண்டிப்பாக என்னால் கொடுக்க முடியும். சரிங்களா? இதுக்கு பின்னால் எவ்வளோ உழைப்பு இருக்குது அப்படின்றது எங்களுக்கு தான் தெரியும். ஒரு ஒரு கொஸ்டினுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம கோடிங்லாம் எழுதி பண்ணுறோம் அப்படின்றது எங்களுக்கு தான் தெரியும். பட் அதெல்லாம் முடித்த பிறகு பயன்படுத்துறது ரொம்ப ஈஸி. ஏன்னா உங்களை மாதிரி வந்து காவல்துறையிலையோ இல்லை மற்ற துறையிலையோ இருந்துக்கிட்டு நேரம் ஒதுக்க முடியாமல், படிக்க முடியாமல், மனசுக்குள்ளே வந்து ஐயோ நம்மளால் முன்னேற முடியலையே முன்னேற முடியலையே, படிக்க நேரம் இல்லையே, நம்ம வந்து அடிப்படை ஒரு பணியாளராக மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு ரொம்ப பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு பொண்ணு நல்லா படித்தாங்க, குரூப் ஒன்றுக்கு சூப்பராக படிச்சிருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வேலை போட்டோடனே அவங்களுக்கு வேலை கிடச்சி போச்சு, நல்ல மார்க்குன்றதால. நான் சொன்னேன் அதுக்கு போகாதம்மா அப்படின்னேன். எங்கள் வீட்டில் கம்பல் பண்ணுறாங்க சார். போனாங்க. ட்ராவலே எனக்கு 8 மணி நேரம் ஆகுது போயிட்டு வர்றதுக்கு, என்னால் படிக்க முடியல சார் அப்படின்னாங்க. அப்புறம் இந்த மெத்தடு கொடுத்தோன்னே இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நான் பஸ்லேயே பார்த்துக்கிறேன் சார் அப்படின்னாங்க. அப்போ நமக்கு வந்து நம்மளோட சிரமங்களுக்கு உதவி செய்கின்ற சப்போர்ட் பண்ணுற ஏதோ ஒரு சிஸ்டம் நமக்கு தேவை. அந்த சிஸ்டம் இப்போ நம்ம கையில் மொபைலாக இருக்குது. எனி டைம் நம்ம கண்ணை மூட்டு ரேடியோ மாதிரி கேட்டு போகலாம். சென்னை போன்ற திருவள்ளூர் போன்ற பகுதியில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின்லேயே 3-4 மணி நேரம் ட்ராவல் பண்ணுறவங்க இருக்காங்க. ஸோ அது மாதிரி இருக்கவங்கெல்லாம் இந்த மெத்தட் வந்து பெரிய வரப்பிரசாதம். அப்படியே ட்ரெயினில் அப்படியே ஹெட்ஃபோன் போட்டு அவங்க மட்டும் அருமையாக கேட்டு வரலாம். அதில் ஓப்பன்லேயே கூட கேட்டு வரலாம். பஸ்ஸில் வரும்போது கேட்டு வரலாம். டூ வீலரில் போகும்போது மட்டும் கேட்காதீங்க. நீங்கள் டிரைவ் பண்ணும்போது கேட்காதீங்க. நம்ம நேரத்தை மிச்சப்படுத்தணும்னு நினச்சிட்டு நம்ம நேரத்தை இழந்துருவோம். ஸோ அதனால் பயன்படுத்துங்க. இப்போ இந்த டெஸ்ட் யாருக்கு வேணுமோ அவங்க 8015577159 இதுக்கு டெஸ்ட்டுக்கு மெசேஜ் அனுப்பிச்சுன்னா அந்த லிங்க் அனுப்பிவிடுவேன். ப்ரொவைடட் நேற்று அனுப்பின மெட்டீரியலை நீங்கள் மனப்பாடம் பண்ணுறோம். அது மனப்பாடம் பண்ணலன்னா மெட்டீரியல்னு எனக்கு டெக்ஸ்ட் அனுப்புங்க, நான் மெட்டீரியல் அனுப்பிவிட்றேன். மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா டெஸ்ட்டுன்னு அனுப்பிவிடுங்க, டெஸ்ட் அனுப்பிவிட்றேன். நேரடியாக டெஸ்ட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா இந்த 30 கொஸ்டின் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பாடத்தில் இருக்க லைன் பை லைனாக இருக்கிற 222 கொஸ்டின் உங்களுக்கு கிடைக்காது, வேஸ்ட். இது இன்னும் நம்ம வெப்சைட்டில் ஓப்பனில் கொடுக்கல. ஏன்னா பல பேர் பார்த்தீங்க அப்படின்னா ரினியூவல் ஃபீஸ் கட்டாமல் இருக்காங்க. அவங்களுக்கு ஏற்கனவே உள்ள கோர்ஸ் அப்ளைடு. இன்னொன்று ஃபஸ்ட்டு வரணும், கிளாஸ்க்கு வரணும், வராமலும் இருக்காங்க. கிளாஸ்க்கு வந்தால் மட்டும்தான் நான் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன், எப்படி படிக்கணும், என்ன அப்படின்றது தெரியும். போக போக 10 நிமிஷம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து நான் மட்டும் கிளாஸை க்ளோஸ் பண்ணிவிடுவேன். இல்லை தனியாக வாசிக்க சொல்லி அதை ரெக்கார்ட் பண்ணி வீடியோ கூட போட்டுருவேன். நீங்கள் கேட்குற மாதிரி கொஸ்டின் ஆன்சருக்கு கேப் கொடுத்து வீடியோ ஒன்று போட்டோன்னா எனி டைம் கேட்கலாம். ஏன்னா டிடிஎஸ் அதோடு நம்ம ஹியூமன் வாசிச்சா இன்னும் நல்லாயிருக்கும். அதுவும் அடுத்தது திங்கக்கிழமைலேருந்து உங்களுக்கு அது இந்த நேரத்தை வந்து வாசிக்கிற மாதிரி பண்ணிடுறேன். நீங்கள் ஒரு OMR ஷீட்டை கையில் வச்சுக்கிட்டு அப்படியே இந்த டெஸ்ட்டை மட்டும் அப்படியே ஷேர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகே, வாழ்த்துக்கள். இதோட இந்த கிளாஸ் நான் முடிச்சுக்கிறேன். ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் தான் இப்போ பேசியிருக்கேன் பாரு. ஆனால் இந்த 15 மினிட்ஸ் அப்படின்றது இந்த கோர்ஸ் ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணணும் டெஸ்ட்டுக்கு அப்படின்றதுக்கான ஒரு ஃபாலோ அப். ஓகே, உடனே அந்த மெட்டீரியலை படிங்க. படித்து முடிச்சிங்கன்னா இதை வாங்கி அட்டன் பண்ணுங்கள், உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். வாழ்த்துக்கள். முயற்சி செய்தால் வெற்றி பெற முடியும். வேடிக்கை பார்த்தீங்க அப்படின்னா கடைசி வரையும் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கணும். ஆனால் உங்களுக்கு இருக்கிற சிரமம், சுமைகள், பணிச்சுமை, ஸோ மனசோர்வு, மன உளைச்சல், பல்வேறு காரணங்கள். அதாவது எந்த துறை வேணால் வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஃப்ரீயாக இருக்கலாம். காவல்துறை வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ அந்த விஜயோட கரூர் மாநாடு தொடர்புடைய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்தது அது தொடர்புடைய அரசியல், அடுத்து அரசியல் பிரச்சாரங்கள் ஆரம்பிச்சிருவாங்க, தேர்தல் ஆரம்பிச்சிருவாங்க, தேர்தல் பரப்புரை, ஏதோ அடுத்தது எலெக்ஷனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டு. ஸோ வருஷம் முழுவதும் ஏதாவது பணியில் எப்பயுமே ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு துறை காவல்துறை. சரிங்களா? 24 ஹவர்ஸ். முதல்ல அவங்களுக்கு 12 மணி நேரம் மட்டுமே பணியை ஃபிக்ஸ் பண்ணும். 12 மணி நேரம் மட்டும்தான் அவங்களுக்கு வேலை. 8 மணி நேரம் உரிமை அப்படின்னு சொல்கிறோம், அது கொண்டு வர முடியல. குறைஞ்சது 12 மணி நேரம் ஒர்க்கு, 12 மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்தா மட்டும்தான் உடல்நிலையில் மனநிலையில் காவலர்கள் ஆரோக்கியமாக இருப்பாங்க. அரசு அதற்கு வழிவகை செய்யணும். ஏன்னா அவங்களும் மனுஷங்க தானே. ஓகேங்களா? அப்போ 2 ஷிஃப்ட் போட்டு இது ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா நர்ஸ் 3-4 ஷிஃப்ட் பார்ப்பாங்க. 8 மணி நேரத்துக்கு 4 ஷிஃப்ட் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு நம்மளால் மேன் பவரை ஏற்ற முடியாது. 2 ஷிஃப்ட் உருவாக்கலாம், வேலை வாய்ப்பும் அதிகமாக கிடைக்கும். ஸோ அப்படி பண்ணாங்கன்னா சிறப்பாக இருக்கும். பட் அதற்கான காலமும் அரசுக்கு அதுக்கான நிதி ஆதாரங்களும் கிடைக்க பெற்றால் அந்த வாய்ப்பு கிடைக்கும். எனிஹவ் எது இருந்தாலும் உங்களோட மனதையும் உடலையும் நீங்கள் நல்லபடியாக பார்த்துங்க. நிறைய விபத்துகள் நடக்கிறத பார்க்குறோம் காவலர்களுக்கு. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். முதல் காரணம் ஓய்வின்மை, அதுதான் முதல் காரணமாக இருக்கும். அதனால் நீங்கள் எப்பயுமே வந்து உங்களோட பாதுகாப்பை சாலையில் செல்லும்பொழுது சாலை பாதுகாப்பை சரியாக பார்த்துங்க. வெற்றி என்பது நிரந்தரம் அல்ல. அது மாதிரி வெற்றி எல்லோருக்கும் கிடைக்கும். அதை கடைசி வரையும் தக்க வச்சுக்கிறது தான் கஷ்டம். சரிங்களா?
உங்களால் முடியும், முயற்சி செய்யுங்க, தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, இதோட விட்டுட வேண்டாம். அடுத்தடுத்து உங்களோட முயற்சியை தொடருங்க. ஒரு முறை முயற்சி செய்தால் உங்களுக்கு கிடைத்தால் அது அதிர்ஷ்டம். மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அதுதான் உங்களுக்கு பொக்கிஷம். அது மீது மதிப்பு அதிகமாக இருக்கும். அப்படி கிடைக்கின்ற ஒரு வெற்றியின் மீது உங்களுக்கு மதிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் முயற்சி செய்து கொண்டே இருங்க. படிக்கிறது எப்பயுமே வீணாகாது, சரிங்களா? அது நமக்கு அறிவை சேர்த்து கொண்டே இருக்கும். வேலைக்காக பிழைப்புக்காக படிக்கிறன்றதை விட்டுட்டு நம்மளோட அறிவை மேம்படுத்தி கொள்ள படிக்கிறோம் அப்படின்ற முதல்ல ஒரு கான்செப்டுக்கு வாங்க. நிதானமாக படிங்க, வேகமாக படிக்காதீங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. இன்னும் நீங்கள் அதிகமாக படிக்க வேண்டியிருக்கு. கால்ஃபர் வந்துருச்சு அப்படின்னா ஒருவேளை லைன் பை லைன் கொஸ்டின் உங்களால் படிக்க முடியல அப்படின்னா இந்த டெஸ்ட்டு மட்டும் படித்தா போதும். வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எல்லாம் டெஸ்ட்டில் கொண்டு வந்து வச்சிருவேன். இந்த டெஸ்ட்டே கொஸ்டின் ஆன்சரை ஷார்ட் பண்ணியும் கொடுத்துருவேன். ஆப்ஷன் இன்னைக்கு அதை மட்டும் மனப்பாடம் பண்ணால் கூட போதும். அப்போ ஒரு லெசன் மனப்பாடம் பண்ணால் உங்களுக்கு ஒரு 15 மினிட்ஸ் போதும். 1 hour நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா குறைஞ்சது உங்களால் ஒரு 6-7 லெசன் முடிக்க முடியும். முயற்சி ஏற்கனவே உங்களுக்குள்ள ஒரு 60% இருக்குன்னா இதில் ஒரு 20-80% கிடைத்து வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மண்டேலேருந்து இன்னும் அதிகமாக அடுத்தடுத்த சப்ஜெக்ட், ஒரு நாளைக்கு ஒரு சயின்ஸு, ஒரு social, so English, Tamil, maths, current affairs, 6 பாடங்கள் பார்க்கணும். அப்போ குறைஞ்சது ஒரு பாடத்துக்கு 1 மணி நேரம் ஒதுக்குன்னா 6 மணி நேரமாச்சும் நீங்கள் ஒதுக்கி ஆகணும் படிக்கிறதுக்கு, டெஸ்ட் எழுத எல்லாத்துக்கும் சேர்த்து. அதற்கு உங்கள் நேரத்தை தயார்படுத்திங்க. ஒருவேளை முழு நேரம் படிக்க விருப்பப்பட்டு வாய்ப்புகள் இருந்து விடுமுறை கிடைத்து வாய்ப்புகள் இருந்துச்சு அப்படின்னா 14 மணி நேரம் படிங்க, உறுதியாக வெற்றி பெறலாம். வேற லெவல் டெஸ்ட் பேட்ச், வேற லெவல் மெட்டீரியல், வேற லெவல் கிளாஸு கொண்டு போக போகிறோம். உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்கள் பொறுப்பு, உங்களுக்கு தெரியாதெல்லாம் என்னோட பொறுப்பு. உங்கள் வெற்றி ஸோ NCAவோட இந்த பயிற்சி முறையில் உறுதியாகும். கார்த்தி ஏதோ பேச விரும்புறீங்க, சொல்லுங்க கார்த்தி.
ஐயா வணக்கங்க.
வணக்கம், சொல்லுங்க கார்த்தி.
ஐயா காலையில இந்த ரெக்கார்டு கிளாஸ் எதா இருந்தா கூட போட்டு விட்டா நாங்க கொஞ்சம் பார்த்துட்டு இருப்போம் ஐயா. கொஞ்சம் பிக்கப் காலையில மார்னிங் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் படிக்கிற மாதிரி ஆயிருங்க. முன்ன பழைய மாதிரி.
இல்லை, இந்த கிளாஸை தொடர்ந்து உங்களுக்கான மெட்டீரியலில் ரெக்கார்டிங் கிளாஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இது எல்லாமே ரெக்கார்டிங்காக கொண்டு வர போகிறோம். ஏன்னா டிடிஎஸோட குரல் வந்து நமக்கு சில சமயம் பிடிக்காது, சில சமயம் பார்த்தீங்கன்னா அது சில லெட்டர்ஸ் அது தப்பாக வாசிக்கும்.
சரிங்க. சரிங்க.
இப்போ இந்த மெத்தடை நான் கன்ஃபார்ம் பண்ணி ஒரு ஸ்டெபிலேஷன் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னா மண்டேலேருந்து உங்களுக்கு எல்லாமே ரெக்கார்டிங் கிளாஸ் தனியாக வந்துடும். சரிங்களா? எனி டைம் நீங்கள் கேட்டுக்கலாம். அந்த ரெக்கார்டிங்கை நீங்கள் டெஸ்ட் பர்பஸ்
சரிங்க. மார்னிங் கிளாஸ் இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
இல்லை, மார்னிங் கிளாஸ்ன்றதோட நான் ரெக்கார்டிங் கிளாஸ் போட்டேன்னா நீங்கள் அதை எடுத்து மார்னிங் கிளாஸாக படிச்சுக்க வேண்டியதான்.
அதாவது ஒருத்தவங்க மார்னிங் வருவீங்க, ஒருத்தவங்க ஈவினிங் வருவீங்க, ஒருத்தவங்களால வர முடியாது.
சரிங்க சரிங்கய்யா.
இதோட பர்பஸ் என்ன, எனி டைம் நீங்கள் படிச்சுக்கணும்.
ஆமாங்கய்யா.
லைவ் கிளாஸை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. நீங்கள் மாட்டும் அந்த டைம் எழுந்திருக்கணும்.
சரி.
வீடியோ கிளாஸையோ அல்லது டிஜிட்டல் கிளாஸையோ ஓப்பன் பண்ணணும். நீங்களாக படித்து நீங்களாக போயிடணும். ஜஸ்ட் லைக் நம்ம ஒரு மாலுக்கு போகிறோம், ரைட்டுங்களா? செட்டியார் கடையில் சேட்டு கடையில் எதிர்பார்க்குற மாதிரி உட்காந்துட்டு இருக்கோமா? நம்மளோட இந்த 90s அந்த காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா கடைக்கு போய் அப்படியே கியூவில் நின்றுட்டு இருப்போம். இன்றைக்கி அப்படி இல்லைல்ல, நம்மளாக போய் விருப்பப்பட்டதை எடுத்துகிட்டு போகிறோம்ல. அது மாதிரி நீங்களாக முடிச்சிங்க. உங்களுக்கு தெரியாத புரியாத விஷயங்களுக்கு மட்டுமே வகுப்பை எதிர்பாருங்க, சரிங்களா? அப்போ தான் உங்களால் வெற்றியை உறுதி செய்து கொள்ள முடியும். நான் சொல்கிற கருத்து ஏற்புடையதா கார்த்தி?
சரிங்க. சரிங்க சரிங்க, நல்லதுங்க.
நீங்கள் படித்து முடிச்சிருங்க. எவ்வளோ எக்ஸ்ட்ரா என்னால் பண்ண முடியுமோ பண்ணித்தரேன்.
சரிங்க சரிங்கய்யா.
ரைட், தொடர்ந்து படிங்க. என்ன ஏஜ் ஆகுது உங்களுக்கு?
நன்றிங்க ஐயா. 37ங்கய்யா.
ரைட், தொடர்ந்து படிங்க. வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. இந்த முறை வெற்றி பெறணும்னா முழு நேரம் படிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க, சரிங்களா? கால்ஃபர் வந்துருச்சுன்னா இங்கிலீஷ் மேக்ஸ் கிளாஸும் ஸ்டார்ட் ஆகிடும்.
சரிங்க சரிங்க சரிங்க.
ரைட், வாழ்த்துக்கள். உங்களோட கருத்தை எனக்கு வந்து வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வச்சுருந்தீங்கன்னா அதில் வேலிட் பாயிண்ட்லாம் எடுத்துக்கிட்டு நான் இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பண்ணி தருவேன்.
சரி.
அந்த ரீடால் சொன்னீங்களா, அதில் ஆன்சர் கொஸ்டின் கேப் வச்சு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்றேன். ரைட், வாழ்த்துக்கள். படிங்க. இந்த லிங்க்குக்கு வேணும்னா ஸோ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வாங்கிக்கிங்க. டெஸ்ட் அப்படின்றது நம்ம வந்து இங்கே பாருங்கள், விட்டு சென்ற கேள்விகள் இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் நீங்கள் இன்னொரு ரிவிஷன் பண்ணிக்க முடியும். இது அடுத்து குரூப் 1 லெவலுக்கு மேப்பிங்லாம் பண்ணிருக்கோம், சிலபஸ் மேப்பிங். இப்போதைக்கு அது வந்து இன்னும் அதில் ஃபீட்பேக் தர அதில் நிறைய தர வேண்டியிருக்கு. அதனால் அதெல்லாம் பார்க்காதீங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ண கொஸ்டின் எது, தப்பு பண்ண கொஸ்டின் எதோ அதையே மனப்பாடம் பண்ணுங்க, கரெக்டாக இருக்கும். ரைட், வாழ்த்துக்கள், வணக்கம்.